இறக்க முயற்சிக்கும் காதல். என் காலை விழியில், உன் நினைவு வழியில், ஒரு காதல் பழியில், சுடும் சூரிய ஒளியில் உன்முகம் தெரிகிறது, என் மனம் சுடுகிறது. உன் பிரிவை நினைத்தேன், உள்ளம் மெதுவாக குலுங்கவில்லை, உள்ளே வேகமாக அழிந்தது. வானில் பறக்கும் பறவைகள் எல்லாம் உன் புன்னகையை நினைவுபடுத்தி போனது, நினைவை படுத்தி போனது, நிலவை பறித்து போனது. உன் கரங்களை கனவுகளில் தொட்டேன், வெறும் காற்றாக மாறிப்போனது, அனல் சாபமாக தந்துவிட்டது. நினைவுகள் நெஞ்சத்தை குளிர்விக்கவில்லை, அவற்றில் நீயும் இனிமையாக இல்லை. புன்னகை மறந்து அல்லது புன்னகை மறைத்து உன் வார்த்தைகள் மட்டும் தகிக்கின்றன. நான் பேசினேன், நீ கேட்கவே இல்லை. நீ சொல்லும்போது அல்லது நீ செல்லும்போது என் இதயம் வெறுமையாக நின்றது. என் இதயம் வெறுமையாக நின்றது. என்னுடன் நீ இல்லை என்ற உண்மை என் நாட்களை கருப்பாக்குகிறது, என்னை வெறுப்பாக்குகிறது. நானோ உன்னை மறக்க முயற்சிக்கிறேன், உன் நினைவுகளோ என்னை எரிக்க முயற்சிக்கின்றன. நம் காதலோ தன்னை இறக்க முயற்சிக்கிறது. நம் காதலோ தன்னை இறக்க முயற்சிக்கிறது. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you.